அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு G K Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு அர்ஜென்ட் சேல். எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. ராஜபாளையம் தாலூக்கில் சத்ரபதி அந்த ஏரியாவில் வந்து இருக்குது. V Pudur Ayyappan temple கிட்ட ராஜபாளையம் டு vembakottai போகிற ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி ரோடு மேலேயே வந்துட்டு அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி. இங்கே வந்துட்டு பார்ட்டி ஹால், ஹாஸ்பிட்டல், ஸ்கூல் இது போல் நடத்துறதுக்கு, பெட்ரோல் பங்க், மேரேஜ் ஹால் அது போல் கட்டுறதுக்கும் வந்துட்டு நல்ல ஒரு தகுந்ததான ஒரு ப்ராப்பர்ட்டி. ஏன்னா ரோட் பேஸ்லேயே வந்துட்டு அமைஞ்சிருக்கு. மொத்தமாக நாற்பத்தி எட்டு சென்ட் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அட்டமில் முக்கு ரோடு பக்கத்துலேயே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. மொத்தமாக நாற்பத்தி எட்டு சென்ட் இருக்குது. ஒரு சென்ட்டோட விலை அஞ்சே முக்கால் லட்சம். அர்ஜென்ட் சேலுங்கிறங்காட்டிக்கு நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்குது. நீங்கள் அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க. Thank you for வாட்சிங்.